உலகத் தலைவர்கள் எல்லாருமே ஒரு நாட்டுடைய தலைவரை ரொம்ப பயத்தோடையும் மரியாதையோடையும் அணுகுவாங்க. அந்த தலைவருடைய பெயர் Vladimir Putin. 25 ஆண்டுகளாக ரஷ்யாவுடைய அதிபராக அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறவர் தான் Vladimir Putin. சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கார் அவர். சோவியத் யூனியனுடைய ரகசிய உளவு பிரிவான KGB ஒரு ஸ்பையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி இந்த இடத்த வந்து அவர் அடைஞ்சிருக்கார். ஆனால் அந்த பாதைங்கிறது நேர்வழியாக இருந்துச்சா, இல்லை அதில் குறுக்கு வழிகள் புதஞ்சிருந்துச்சா? Vladimir Putin ரஷ்யாவில் கொண்டாடப்படக்கூடிய தலைவராக இருக்காரா, இல்லை அப்படி ஒரு போர்ட்ரேயல் அப்படிங்கிறது நமக்கு காட்டப்படுதா? இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத முழுமையாக அலசக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் விளாடிமிர் புட்டினுடைய மொத்த வரலாறையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அவருடைய தெரியாத பக்கங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இது the story of Vladimir Putin. வாங்க. ரஷ்ய மக்களை பொறுத்த வரைக்கும் Vladimir Putin தான் ரொம்ப நம்பகமான ஒரு தலைவர். லெனின், ஸ்டாலினுக்கு அடுத்து அதிகம் பேரால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக ரஷ்யாவில் Vladimir Putin இருக்கார். இந்த வீடியோவை பாருங்கள். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கிராம பகுதியில் எடுத்த வீடியோ அது. அங்கே இருக்கக்கூடிய கிராமவாசிகள் கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க வீடியோ எடுக்கக்கூடிய ஒருத்தர். என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஏன் வந்து நீங்கள் புட்டினை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கீங்க, இங்கே வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்கீங்க கிராமத்தில், அப்படி இருந்தும் ஏன் புட்டினை சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க ரொம்ப காரசாரமான பதிலை வந்து முன்வைக்கிறாங்க. எங்களுக்கு புட்டினை தான் தெரியும், எங்களுக்கு புட்டின் மேலே பெரிய அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களை பார்த்துக்கிறதுக்கும் எங்களுக்கான நன்மைகள் செய்கிறதும் புட்டின் தான், நாங்கள் ஒன்றும் வறுமையில் இல்லை, எங்களுக்கு எல்லா நிறைவான வசதியும் இருக்குது, இதை தாண்டி எங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதான் இவங்க அத்தனை பேருடைய பதிலாக இருக்குது.
Я Путина очень поддерживаю.
Президент наш президент, как бы этот.
Ну, Путин молодец, он помогает россиянам бедным.
Да, Путин нам.
ரஷ்யாவில் பார்க்குறதுக்கு பின்தங்கிய கிராமங்களாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து வரக்கூடிய பதில்கள் இது. ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு நாட்டுடைய தலைவருக்கு வந்து தொண்டர்களும் அவரை நேசிக்கக்கூடியவர்களும் இருக்காங்கங்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அந்த நாட்டை தாண்டி மற்ற நாடுகளில் இருக்கிறவங்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக ஒருத்தர் இருக்காருன்னா அது விளாடிமிர் புட்டினாக தான் இருப்பார். அவருக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. நம்மளுடைய பிக் பேங் போகனில் டெய்லி நம்ம போடக்கூடிய இன்றுங்கிற ஷார்ட்ஸில் ஒரு வாட்டி விளாடிமிர் புட்டினை பற்றின ஷார்ட்ஸுங்கிறது வந்துச்சு. அதுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் இதெல்லாம் பாருங்கள். இதுலேயே நிறைய பேர் வந்து Vladimir Putin மாதிரியான ஒரு தலைவரை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஃபயர் விட்டுருப்பாங்க.
Vladimir Putin உக்கு இதே மாதிரியான ரசிகர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் ஒவ்வொரு அசைவையும் கூட ரசித்து ரசித்து ஸ்லாகிக்கிறவங்களா இருக்காங்க. அதே மாதிரி அவரை பற்றின சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் சேகரித்து சேகரித்து அவரை கொண்டாடக்கூடியவங்க இருக்காங்க. உதாரணத்துக்குலாம் சொல்லணும்னா இந்த ஷார்ட்ஸ்லேயே அதை சொல்லியிருப்போம். நடந்து வராரு அப்படின்னா எப்போவுமே அவர் கையை வந்து ஒரு சைடு தொங்க விட்டுட்டு தான் இருப்பார். ஏன்னா அவர் ஒரு ex KGB agent. Ex KGB ஏஜென்ட்டாக இருக்கிறதுனால ஏன் அப்படி வராருன்னு யோசிக்கிறீங்களா? கேஜிபி ஏஜென்ட்ஸாக இருக்கிறவங்க வழக்கமாக எனி டைம் வந்து வெப்பன்ஸை எடுக்கிற ஆக்சஸோட ஒரு கையை வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. அதனால தான் புட்டினும் அதே மாதிரி ஒரு கையை தொங்க விட்டுக்கிட்டே தான் அவர் நடப்பார். அதே மாதிரியான அலர்ட்னஸோடு தான் இருப்பார் அப்படிங்கிறது. 72 வயசாச்சு இந்த மனுஷனுக்கு. ஆனால் பார்த்தா தெரியவே தெரியாது. இப்போ வரைக்கும் கூட ரொம்ப ஆக்டிவாக ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் ஜூடோ தற்காப்பு கலையில் பிளாக் பெல்ட் வாங்கினவர், சாம்பியனாக இருக்கிறவர், அதை இன்றைக்கும் வரைக்கும் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். எந்த ஒரு டெசிஷன் ரஷ்யாவுக்கு எதிராக எடுக்கப்பட்டாலும் அதை வெளிப்படையாக ரொம்ப பகிரங்கமாக எதிர்க்கக்கூடிய ஒருத்தர். எந்த ஒரு செயல்லையுமே ரஷ்யாவுடைய நன்மைக்காகவும் ரஷ்யா மக்களுடைய நன்மைக்காகவும் மட்டுமே பேசக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிறது தான் அவரை பற்றின முழுமையான பிம்பம் அப்படிங்கிறது இருக்குது. இது வெறும் பிம்பமாக மட்டும் இல்லாமல் கரண்ட் ஃபேக்ட்ஸ் எடுத்தாலும் அது பட்டவர்த்தனமாக தெரியுது. சோவியத் யூனியன் உடஞ்ச ரஷ்யாங்கிறது தனியான சமயத்தில் தலைவராக வந்தவர் தான் Vladimir Putin. அந்த சமயத்தில் ரஷ்யா பெரிய அளவுக்கான கேயாஸில் இருந்துச்சு. ஆனால் அந்த கயாஸில் இருந்து ரஷ்யாவை மீட்டெடுத்து அதோடைய சூப்பர் பவருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக Vladimir Putin இருக்கார். அவர் பதவிக்கு வந்த சமயத்தில் ரஷ்யாவுடைய இராணுவம் மிகப்பெரிய அளவுக்கு பலவீனமான ஒன்றா இருந்துச்சு. ஆனால் அந்த பலவீனத்தை பலமாக மாற்றி இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு இராணுவ சக்தியாக ரஷ்யாவை மாற்றி காமிச்சிருக்கார். அதே மாதிரி ஜிடிபி ரேட்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் இவருடைய ஆட்சி காலகட்டத்தில் ரொம்பவே அக்ரெசிவாக வளர்ந்துருக்கு. ஏன்னா ரஷ்யா வந்து அவ்வளோதான் காலி ஆகிடும், இனிமேல் ரஷ்யாங்கிறது வந்து பெரிய அளவுக்கு சூப்பர் பவராக இருக்காது அப்படிங்கிறது தான் பல சூப்பர் பவர்ஸ் நினச்ச ஒரு விஷயம். குறிப்பாக அமெரிக்கா வந்து அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க சோவியத் யூனியன் உடஞ்ச உடனே. ஆனால் சோவியத் யூனியன் உடஞ்சாலும் நான் இருக்கண்ட ஆட்டத்துக்குன்னு ரஷ்யா இன்னைக்கு வரைக்கும் களத்தில் நிற்கிறதுக்கு காரணம் Vladimir Putin தான். விளாடிமிர் புட்டினுடைய ஆட்சியில் இன்னொரு முக்கியமான பாயிண்டர்ஸ்னு சொல்கிறது எதுன்னா பாப்புலேஷன். சோவியத் யூனியன் டைமில் பாப்புலேஷனுங்கிறது ரொம்ப அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிருந்துச்சு. மக்கள் வாழ்கிற அளவுக்கான சூழலுங்கிறது சோவியத் யூனியனில் பெருசாக இல்லாததால் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை கூட பெற்றோர்கள் வந்து தள்ளி வச்ச காலகட்டம்ங்கிறது இந்த சோவியத் யூனியன் உடையக்கூடிய சமயத்தில் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி ரஷ்யாவில் இந்த பாப்புலேஷன் குரோத்துங்கிறது அதிகமாக இருக்குது, ரொம்ப ப்ரொக்ரெசிவாக அந்த ஸ்டேட்டுங்கிறது மாறி இருக்குது. அதனால் நிறைய அளவுக்கான வளர்ச்சியை வந்து ரஷ்யா வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. உலக அளவில் குறிப்பாக ஆசியாவில் ரஷ்யாவுடைய ஆளுமைங்கிறது குறைஞ்சு சீனாவுடைய ஆதிக்கம் அதிகமாகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாலும் என்னைக்கும் தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது ரஷ்யா. இது எல்லாத்துக்கும் காரணம் Vladimir Putin அப்படிங்கிறது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பல ஊடகங்களும் பல மக்களும் முன்வைக்கக்கூடிய வாதம். ஆனால் இந்த வாதம்ங்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது? உண்மையிலே விளாடிமிர் புட்டினை எல்லாரும் கொண்டாடி தான் அவரையே கண்டினியூஸாக வந்து பிரசிடென்சியில் வைக்கணும்னு வச்சுருக்காங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது கருப்பு பக்கம் இருக்கா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாம் தேட போகிறோம். அந்த தேடுதலுக்கான பயணம் அப்படிங்கிறது விளாடிமிர் புட்டினுடைய பிறப்பிலிருந்து தொடங்குது. 1952வது வருஷம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி லெனின்கிராட், அதாவது இப்போ இருக்கக்கூடிய பீட்டர்ஸ்பர்க்குங்கிற இடத்துல பிறந்தவர் தான் புட்டின். அவருடைய அப்பா பேர் விளாடிமிர் ஸ்பிரிடனோவிக் புட்டின், அவருடைய அம்மா பேர் மரியா இவனோவ்னா புட்டினா. புட்டினுடைய அப்பா அம்மாவுக்கு அவருக்கு முன்னாடி 2 குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. ஒரு குழந்தை குழந்தைய இருக்கும்போதே இறந்துருச்சு. இன்னொரு குழந்தை பசியில் வாடியே இறந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் புதின் வந்து இவங்களுக்கு பிறந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வறுமை சூழ்ந்த ஒரு குடும்பத்தில் தான் புதினுடைய ஆரம்ப காலகட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது இருந்திருக்கு. ரொம்ப சின்ன ஒரு வீட்டில் தான் இவருடைய குடும்பங்கிறதே வாழ்ந்துச்சு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தரைதளத்தில் தான் அவருடைய வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டில் அவங்களோட சேர்ந்து அதிகமாக வாழ்ந்தது யாருன்னா எலிகள் தான். அதிகமாக எலிகளை வேட்டையாடுறது தான் புட்டினுடைய ஒரே ஹாபியாகவே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு எலி தொல்லைகளோட கிடைச்ச உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு தான் அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே நகர்ந்திருக்கு. அவர் பிறந்தது சோவியத் யூனியன் மண்ணில் அப்படிங்கிறதால கம்யூனிச பார்ட்டியில் அவர் ஆரம்பத்திலே சேர வேண்டிய சூழலுங்கிறது இருந்திருக்கு. அப்படியே அவர் சேர்ந்திருக்காரு. மாணவர் இயக்கத்துலலாம் தொடர்ந்து அவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் the shield and the sword அப்படிங்கிற ஒரு டெலிவிஷன் சீரீஸை அவர் பார்க்குறாரு. அதே மாதிரி 17 moments of spring அப்படிங்கிற இன்னொரு சீரீஸையும் பார்க்குறாரு. அந்த சீரீஸ் எல்லாமே உளவாளிகளை பற்றின ஒரு சீரீஸ். எப்படி உளவாளிகள் வந்து ரகசியமாக வேலை பார்த்து வந்து பல விஷயங்களை செஞ்சு முடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சீரீஸ். கிட்டத்தட்ட இந்த ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியான ஒரு சீரீஸ் அது. அதை பார்த்து அவருக்கும் ஒரு உளவாளி ஆகணும்னு ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு உளவாளியால் ஒட்டுமொத்த நாட்டுடைய பாதுகாப்பையும் பத்திரமா பாதுகாக்க முடியும், இல்லைன்னா அந்த பாதுகாப்பையே குலைக்க முடியும். அதே மாதிரி ஒரு பெரிய இராணுவத்தையே அழிக்கக்கூடிய சக்திங்கிறது ஒரே ஒரு உளவாளிக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜினேஷன் அப்படிங்கிறது புட்டினுக்கு வந்து ரொம்ப மனசில் பதிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வயசுலேருந்தே எப்படியாவது ஒரு உளவாளி ஆயிரணும்டா அப்படிங்கிற ஆசையோடவே வளர ஆரம்பித்தார் அவர். அந்த சமயத்தில் சோவியத் யூனியனுடைய உளவு பிரிவுங்கிறது கேஜிபி. சோவியத் யூனியனுடைய மிக ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான டிபார்ட்மெண்ட் தான் இந்த கேஜிபி. பல விஷயங்களை கேஜிபி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேஜிபியோட ஹெட் ஆஃபீஸுக்கு நேரடியாக போகிறாரு நம்ம புட்டின். காலேஜுக்கு படிக்க போகக்கூடிய சமயத்தில் அந்த வாசலில் ஒருத்தர் வெளியில் வரார். வந்தவர், என்னப்பா நீ எதுக்கு இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறார். நான் அவங்களோட சேர்ந்து வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறாரு புட்டின். அதுக்கு அந்த வெளியில் வந்த ஒருத்தர், இமிடியேட்டாக அப்படிலாம் சேர்த்துக்க மாட்டாங்கப்பா, நீ ஏதாவது ஆர்மி இல்லைன்னா ஏதாவது ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸில் வந்து நீ வேலை செஞ்சுருக்கணும், இல்லைன்னா இது சம்மந்தமாக ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும், அப்போ தான் உன்னை வந்து இந்த கேஜிபியில் வேலைக்கு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, படித்தா கூட சேர்த்துப்பாங்கன்னா என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு புட்டின். லா படி, சட்டம் படிச்சுனா கூட சேர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அந்த கேட்டதுலேருந்து சட்டம் படிச்சுட்டு எப்படியாவது உளவாளியாக மாறணும்னு சொல்லி சட்டம் படிக்க ஆரம்பிக்கிறாரு நம்ம புட்டின். கேஜிபி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக, எந்த விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லாமல் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு கேஜிபி புட்டினை வேலைக்கு எடுத்ததையே நம்ம பார்க்க முடியும். லா படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளியில் போயிட்டார், அவ்வளோதான், நம்ம இனிமேல் லா படிப்போம், அதுக்கப்புறமா கேஜிபியில் சேர்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தார் புட்டின். ஆனால் அவர் படித்து முடிக்க போகிற சமயத்தில் கரெக்டாக கேஜிபி ஏஜென்ட்ஸ் அவருடைய ரூம் கதவை தட்டுறாங்க. உனக்கு இப்போ காலேஜ் முடிய போது, கேஜிபியில் வந்து ஜாயின் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தங்கிட்ட சொல்லிட்டோம், அவன் என்ன ஆனால், அவன் படிக்கிறானா இல்லையா, அவன் படிச்சுட்டு இருக்கானா, எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கான்னு அத்தனை வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க கேஜிபி ஏஜென்ட். அவர் படித்து முடிக்கக்கூடிய சமயத்தில் கரெக்டாக அவருடைய கதவை தட்டி அவரை வந்து கேஜிபிக்குள்ளே வேலைக்கு எடுத்துட்டாங்க. கேஜிபிக்குள்ளே வேலைக்கு சேர போகிறோன்னு கேட்டால் அவர் சும்மாவாக இருப்பார்? சூப்பர், நம்ம இனிமேல் உளவாளிடான்னு ஒரு பயங்கரமான சந்தோஷத்தில் போய் கேஜிபியில் சேர்றாரு. ஆனால் அவர் நினச்ச மாதிரி அவருக்கு வேலைங்கிறது இல்லை. அவர் படத்துலலாம் பார்த்துருந்தார்ல, துப்பாக்கி எடுத்துகிட்டு ஜாலியாக சுற்றுறது, பயங்கரமாக ரகசியமாக வேலை பார்க்குறதுன்னு. அப்படிலாம் எதுவும் பண்ண விடாமல் ஆஃபீஸில் பேப்பரை திருப்புற வேலையை கொடுத்துட்டாங்க. அதாவது டெஸ்க் ஜாபை கொடுத்துட்டாங்க. இப்படி டெஸ்க்லேயே இருந்தாலும் அந்த வேலையை ரொம்ப கரெக்டாகவே செஞ்சுக்கிட்டு இருந்தார் புட்டின். சரியாக வேலை செய்கிறான்பா, இவனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம் அப்படின்னு முடிவு பண்ண தலைமை என்ன பண்ணுது, அவரை ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்க்கு அனுப்புது. உளவாளிகள் எப்படி செயல்படணும், என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டாக ட்ரைனிங் தரக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு அவர் அனுப்பி வைக்கப்படுறார். அந்த இன்ஸ்டியூட்டில் படித்து முடிச்சதுக்கப்புறமா ஈஸ்ட் ஜெர்மனியில் போய் வேலை செய்கிறதுக்காக கேஜிபியால் 1985 அனுப்பி வைக்கப்படுறாரு Vladimir Putin. ஈஸ்ட் ஜெர்மனியில் ஸ்டாசி அப்படிங்கிற ஒரு ரகசிய போலீஸ் பிரிவுங்கிறது இருந்தது. அதாவது ஈஸ்ட் ஜெர்மனிக்கு கீழே செயல்படக்கூடிய ஒரு உளவு பிரிவு இது. அந்த உளவு பிரிவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் இவர் வேலைக்கு அனுப்பப்படுறார். அவருடைய வேலைங்கிறது என்னவாக இருந்ததுன்னா, ஈஸ்ட் ஜெர்மனிக்குடைய கவர்மெண்ட்டுக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டாக இருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸை கேதர் பண்ணுறது, வெஸ்ட் ஜெர்மனிக்கு ரகசியமாக போய் மாறுவேஷத்தில் போய் அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத ரகசியங்களாக கற்றுக்கிட்டு வந்து இங்கே வந்து செய்திகளை தர்றதுங்கிற மாதிரியான வேலை, அண்டர் கவர் ஏஜென்ட்டாக அவர் வேலை செய்கிறார். அந்த வேலையும் பக்காவாக செஞ்சுக்கிட்டு இருந்தார் Vladimir Putin. அந்த சமயத்தில் சோவியத் யூனியனுடைய கேஜிபியுடைய அதிகாரிகள் மத்தியிலையும் ஸ்டாசி அதிகாரிகள் மத்தியிலையும் அவருக்கு ரொம்ப நல்ல பேருங்கிறது இருந்திருக்கு. அப்போ எடுக்கப்பட்ட அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒபீடியண்ட்டான ஒரு சோல்ஜராக, என்ன தலைமை சொல்லுதோ அதை அப்படியே கேட்கக்கூடிய ஒருத்தராக தான் அவர் இருக்கார். அவர் ஒரு டாமினன்ட் ஃபிகராக, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு இருக்கக்கூடிய ஒருத்தராக அந்த இமேஜஸ் எதுலேயுமே நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்குள்ள அந்த எண்ணம்ங்கிறது, அந்த குணம்ங்கிறது எப்போவுமே இருந்திருக்கு அப்படிங்கிறது போக போக தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் இந்த சமயத்தில் விளாடிமிர் புட்டினுடைய ஃபுல் பொட்டென்ஷியல் அப்படிங்கிறது எப்போ வந்து மேலிடத்துக்கு தெரிய ஆரம்பிக்குதுன்னா, பெர்லின் வாளுங்கிறது தகர்க்கப்பட்ட சமயத்தில் தான். பெர்லின் சுவர் அப்படிங்கிறது வெஸ்ட் ஜெர்மனியும் ஈஸ்ட் ஜெர்மனியும் பிரிக்கக்கூடிய ஒரு சுவராக இருந்துச்சு. வெஸ்ட் ஜெர்மனி அப்படிங்கிறது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோடைய சப்போர்ட்டில் இருந்த ஒரு கண்ட்ரி. அதே சமயத்தில் ஈஸ்ட் ஜெர்மனி அப்படிங்கிறது சோவியத் யூனியனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பகுதி. இது ரெண்டுத்தையும் பிரிக்கிறதுக்கூடிய சுவராக அது இருந்துச்சு. ஆனால் 1989 நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த சுவருங்கிறது இடித்து உடைக்கப்படுது. ஈஸ்ட் ஜெர்மனியில் ஆட்சி பொறுப்பில் இருந்த கம்யூனிஸ்ட் அரசை வந்து கவிழ்த்துட்டு, நீங்கள் வெளியில் ஓடுங்க, நாங்கள் வெஸ்ட் ஜெர்மனியோட சேர்ந்து தான் வாழ்வோம் அப்படின்னு மக்கள் வந்து புரட்சி செஞ்சு அதில் வந்து வெற்றி பெறுறாங்க. அந்த சுவருங்கிறது இடித்து உடைக்கப்படுது. அந்த சமயத்தில் ஈஸ்ட் ஜெர்மனியில் புரட்சி செஞ்ச அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பல பில்டிங்குள்ளே உள்ளே புகுந்து அதெல்லாம் தரமட்டமாக அடித்து உடைக்கிறாங்க. ஏதாவது மக்களுக்கு எதிரான ரகசியங்கள் அங்கே இருக்கா அப்படிங்கிறத தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக ஸ்டாசின்னு சொல்லப்பட்ட அந்த ரகசிய போலீஸ் பிரிவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்குள்ளே உள்ளே புகுந்து அங்கே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் தேடி எடுக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேரை வந்து ஸ்டாசி அமைப்பு வந்து கடத்தி கொண்டு போய் கொலை செஞ்சுருக்கு அப்படிங்கிற குற்றங்கிறதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எவ்வளோ பேரை கொலை செஞ்சுருக்காங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கங்கிற டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்குமான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பில்டிங்கெல்லாம் அடித்து உடைக்கிறாங்க. அப்போது ஸ்டாசியோடைய பல டாக்குமெண்ட்ஸையும் கேஜிபியோடைய பல டாக்குமெண்ட்ஸையும் இன்னொரு இடத்துல பத்திரமா வச்சுருக்காங்க அப்படிங்கிற செய்திங்கிறது அந்த மக்களுக்கு கிடைக்கிது. அதில் ஒரு பிரிவு வந்து அந்த பில்டிங்கையும் நாசம் பண்ணுறதுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த பில்டிங்கை ஒரு 3-4 ஆஃபீஸரோட Vladimir Putin தான் பாதுகாக்கிறார். அந்த மக்கள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கான முழு வேலையும் அவர் செய்கிறார். என்கிட்ட கன் இருக்குது, வந்தீங்கன்னா காலியாயிருவீங்கன்னு வானத்தை நோக்கி சுடுறாரு. ஒரு சில பேரை சுட்டும் தள்ளுறாரு. அந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி அவங்க கைக்கு கிடச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக முக்கியமான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கேதர் பண்ணி மொத்தமாக கொளுத்திட்டு தடயமே இல்லாமல் சோவியத் யூனியனுக்கு மறுபடியும் சேஃபாக வந்து சேர்றாரு Vladimir Putin. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் விளாடிமிர் புட்டினுடைய மேக்சிமம் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கேஜிபி அதிகாரிகளுக்கு தெரிய வருது. ஆனால் அதே சமயத்தில் சோவியத் யூனியனுங்கிறது பெரிய அளவுக்கான கொலாப்ஸை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருக்கு. எப்போ வேணால் அது உடஞ்சி விழலாம் அப்படிங்கிற மாதிரியான அரசியல் சூழல்ங்கிறது அங்கே இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு வேலையும் இல்லாமல் போதிய அளவுக்கான சம்பளமும் இல்லாமல் கஷ்டப்படுறாரு புட்டின். ரோட்டில் டாக்ஸி டிரைவராக ஓட்ட ஆரம்பிக்கிறார், எக்ஸ்ட்ரா சம்பளம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. இதை பற்றி அவரே தன்னுடைய பயோகிராஃபியில் வந்து பதிவு பண்ணியிருக்கும்போது, அந்த நாட்களையெல்லாம் நான் திரும்பி பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்தளவுக்கு மோசமான நாட்களாக அது இருந்துச்சு, என் வாழ்க்கையில் அதை நான் மறக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படிங்கிற மாதிரி அதை பதிவு பண்ணியிருப்பார். அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்த புட்டினுக்கு மனசுக்குள்ளே இன்னொரு எண்ணங்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்தது. அது என்னென்னா, அவர் ஒரு உளவாளி ஆகணுங்கிற ஆசையோடு தான் கேஜிபியில் ஜாயின் பண்ணார். ஆனால் கேஜிபியில் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரியுது. உளவாளிகள் வெறும் சிப்பாய்கள் தான், அவங்க வெறும் ஒரு செஸ் போர்டில் இருக்கக்கூடிய பான்ஸ் தான். அவங்க எங்கே போகணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா முடிவுகளையும் அரசியல்வாதிகள் தான் எடுக்கிறாங்க. அதிகாரம் அப்படிங்கிறது அரசியல்வாதிகள் கிட்ட தான் இருக்குது. அரசியலில் நம்ம போகணும் அப்படிங்கிறது அந்த சமயத்தில் தான் அவருக்கு அதிகமாக தோண ஆரம்பிக்குது. இந்த அவர் மறக்கணும்னு நினச்ச அந்த காலகட்டத்தில் அது ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படியாவது அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை ரொம்ப தீர்க்கமாக எடுக்கிறாரு Vladimir Putin. அந்த முடிவு அடிப்படையில் அவர் முயற்சி செஞ்சப்போ தான் அவருக்கு அதுக்கான முதல் டோருங்கிறது ஒரு ப்ரொஃபஸர் மூலமாக கிடைக்குது. லெனின்கிராட் ஸ்டேட் யூனிவர்சிட்டியுடைய ப்ரொஃபஸராக இருந்தவர் தான் அனடோலி சோப்சாக். இவருக்கு கூடவே இருந்து செக்ரட்டரி மாதிரியும் அவருடைய பாதுகாப்பு பணிகளையும் செய்கிறதுக்கான ஒரு கேஜிபி ஏஜென்ட்டுங்கிறவர் தேவைப்பட்டார். அந்த வேலைக்கு நான் போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி புட்டினே முன் வந்து அந்த வேலைக்கு போகிறார். அந்த வேலைக்கு போய் சோப்சாக்கோட ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிக்கிறார். சோப்சாக் ஏற்கனவே புட்டினுடைய முன்னாள் ப்ரொஃபஸராக இருந்தவர். அதனால் அவங்களுக்குள்ளான நெருக்கங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஏன் இந்த ப்ரொஃபஸருக்கு அதிகமான சேஃப்டியும் செக்யூரிட்டியும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இவர் அதுக்கப்புறமா அரசியலில் குதிக்கிறார். லெனின்கிராடுடைய முதல் எலெக்டட் மேயராக வந்தவர் இவர் தான். அவர் மேயராக மாறினப்போ அவர் கூடவே இருந்ததால் டெப்யூட்டி மேயராக Vladimir Putin நியமிக்கப்படுறார். இப்படி டெப்யூட்டி மேயராக மாறினதுலேருந்து தான் விளாடிமிர் புட்டினுக்கான அரசியல் பயணம்ங்கிறது அஃபிஷியலாகவே தொடங்குது. இந்த சமயத்தில் சோவியத் யூனியனுடைய சூழல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பேசிக்காக புரிஞ்சுக்கலாம். சோவியத் யூனியன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வல்லரசாக இருந்த ஒரு தேசம். பல நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருந்தது தான் USSR அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சோவியத் யூனியன். சோவியத் யூனியனை எப்படியாவது உடச்சிடணும், இவ்வளோ பெரிய பவராக அவங்க இருக்கிறது வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அதை உடைக்கிறதுக்கான பல வேலைகளை வந்து அமெரிக்கா உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய அந்த முயற்சிக்கான வெற்றிங்கிறது 1991வது வருஷம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி கிடச்சிது. சோவியத் யூனியனில் இருந்த பல நாடுகள் தனித்தனி நாடுகளாக பிரிஞ்சாங்க. கடைசியாக ரஷ்யா அப்படிங்கிற ஒரு பெரும் நாடு மட்டும்தான் கடைசியாக நின்றுச்சு. அப்படி துண்டா நின்ன ரஷ்யாவுக்கு அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்தவர் போரிஸ் நிக்கோலாயெவிக் எல்சின். போரிஸ் எல்சினுடைய தலைமையில் இருந்த ரஷ்யாங்கிறது ரொம்ப பாவப்பட்ட ஒன்றா இருந்துச்சு. படு பாதாளத்தில் அதோடைய எக்கனாமிங்கிறது இருந்தது. எந்த விதமான ப்ரொக்ரெசிவ் மெத்தட்ஸுமே அப்போ உருவாக்கப்படலை. எந்த விதமான வருங்கால திட்டங்களுமே அப்போ இல்லை. போரிஸ் எல்சின் ரொம்ப காமெடியான ஒரு அதிபராக பார்க்கப்பட்டார். 3 முறை ஹார்ட் அட்டாக்குங்கிறது அவருக்கு வந்திருந்தது. உடல் நலம் மட்டும் இல்லாமல் மனதளவுலையுமே அவர் ஸ்டெடியாகவே இல்லை. ஏன்னா அதிகமான குடிப்பழக்கம் அப்படிங்கிறது அவருக்கு இருந்துச்சு. இந்த குடிப்பழக்கத்தால் என்ன செய்கிறோம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற தெளிவே இல்லாமல் பப்ளிக்காக ஓப்பனாக நிறைய காமெடியான விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். இதனால் ரஷ்ய மக்கள் பெரிய அளவுக்கு ஏமாற்றத்தில் இருந்தாங்க, பயங்கரமான கோபத்தில் இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த போரிஸ் எல்சினுக்கு ரொம்ப நம்பகமான ஒருத்தராக Vladimir Putin வளர்ந்திருந்தார். எப்படின்னா டெபுட்டி மேயராக வந்தார் இல்லையா Vladimir Putin, அதே பாதையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து பயணித்து போரிஸ் எல்சினுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தராக மாறுறார். எல்சினுக்கு அந்த சமயத்தில் ஒரு நம்பகமான ஒரு நண்பன் தேவைப்பட்டார். அந்த நண்பனை நான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிட்டாரு Vladimir Putin. ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு குடிப்பழக்கம் அதிகமாக இருந்துச்சு இல்லையா, அதனால் அந்த குடிப்பழக்கத்தையே தனக்கான ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்தி எல்சினோட ரொம்ப நெருக்கமானார் Vladimir Putin. எல்சின் வந்து எந்த அளவுக்கு புட்டினை நம்பினார் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு கொடுத்த பதவியே பதில் சொல்லும். KGB அப்படிங்கிறது சோவியத் யூனியனுடைய உளவு பிரிவாக இருந்துச்சு. சோவியத் யூனியன் உடைஞ்சதுக்கப்புறமா ரஷ்யாவுடைய உளவு பிரிவாக FSB அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இந்த KGBங்கிறது செயல்பட்டு இருந்துச்சு. இந்த FSB உடைய ஹெட்டாக எல்சின் யாரை நியமிச்சார்னா புட்டினை தான் நியமிச்சார். புட்டின் அந்த பதவி கிடைச்சதுக்கப்புறமா FSB அதிகாரிகள் மத்தியில் பேசும்போது, நான் ஒரு சாதாரண ஒரு உளவாளியாக இந்த அமைப்பில் சேர்ந்தேன், இப்போ இதோடைய தலைவராக வந்திருக்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது, என்னுடைய தாய் நாட்டுக்கே என்னுடைய தாய் வீட்டுக்கே நான் வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லி ஸ்டேட்மெண்ட் விட்டார். அதுக்கப்புறம் எல்சினையும் புட்டினையும் பிரிக்கவே முடியல. போரிஸ் எல்சின் செய்யக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் புட்டினை கேட்டு தான் செய்யணுங்கிற மாதிரியான ஒரு சூழலை புட்டின் உருவாக்கிட்டார். அதுக்கு முக்கியமான காரணமாக எது இருந்துச்சு அப்படின்னா போரிஸ் எல்சின் குடும்பத்தின் மேலே இருந்த ஊழல் குற்றச்சாட்டு. போரிஸ் எல்சினுடைய குடும்பம் வந்து ஏகப்பட்ட அளவுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு ஆகக்கூடிய செலவுங்கிறது எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அவங்களுக்கு வெளிநாடுகளில் நிறைய சொத்துகள் இருக்குது அப்படிங்கிறது பரவலான குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டுச்சு. இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளால் அதிபர் மேலேயும் அதிபருடைய குடும்பத்து மேலேயும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெறுப்புங்கிறது மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இந்த குற்றச்சாட்டுகளை ரஷ்யாவுடைய ப்ராசிக்யூட்டர் ஜெனரலாக இருந்த யூரி ஸ்கிரட்டோவ் தான் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் ஏகப்பட்ட கெடுபிடிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார் போரிஸ் எல்சனுக்கு. இவர் மேலே தான் நிறைய சந்தேகம் இருக்குது, இவரை நாங்கள் இப்படி விசாரிக்க போகிறோம், இவர் மேலே வழக்கு போட போகிறோம்னு ஏகப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இவரை வந்து ஆஃப் பண்ணி விட்டோன்னா போரிஸ் எல்சன் கிட்ட ரொம்பவே நெருக்கமாக முடியும் அப்படிங்கிறது புதினுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. போரிஸ் எல்சனுக்கு அப்புறமா தான் தான் அந்த பதவியில் உட்காரணும் அப்படின்னு புதின் கணக்கு போட்டிருந்தார். அந்த கணக்கை சரியாக செய்யறதுக்கு கரெக்டான ஆள் இந்த யூரி ஸ்கிரட்டாவ் தான் அப்படின்னு முடிவு பண்ணி அவரை தூக்கிறதுக்கு ஸ்கெட்சு போட்டார் புட்டின். யூரி ஸ்கிரட்டாவ் ரொம்ப நல்ல மனுஷன், அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. அரசே எதிர்த்து, அதுவும் அதிபரே எதிர்த்து எந்த அளவுக்கு வந்து நேர்மையாக வந்து இந்த குற்றங்களை விசாரணை பண்ணிகிட்டு இருக்காருங்கிற மாதிரி ஒரு நல்ல இமேஜுங்கிறது அவருக்கு இருந்துச்சு. அதை உடைச்சா இவரை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிறது புட்டினுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதை உடைக்கிறதுக்கு தன்னுடைய கேஜிபி மூளையை வேலை செய்ய விட்டார் புட்டின். கேஜிபி இந்த விஷயத்தை அணுகணும்னா எப்படி அணுகுவாங்களோ அதே ஸ்டைலில் யூரி ஸ்கிரட்டாவை ஆஃப் பண்ணி விட்டார். ஒரு ஹனி ட்ராப்பை விரிச்சார். அதில் அப்படியே போய் ஈ மாதிரி உளுந்தார் நம்ம யூரி ஸ்கிரட்டாவ். ரெண்டு விலைமாதர்களை பயன்படுத்தி ரகசியமான ஸ்கேண்டல் டேப்பை வந்து கேப்சர் பண்ணி அதையே யூரி ஸ்கிரட்டாவுக்கு ஆயுதமாக மாற்றினார் புட்டின். இந்த டேப்பை ரெக்கார்ட் செஞ்ச மறுநாள் புட்டின் போரிஸ் எல்ஸ்கின் கிட்ட கொண்டு போய் இதை கொடுக்குறார். அவர் பார்த்துட்டு செம மேட்ருப்பா அப்படின்னு சந்தோஷப்பட்டு ப்ராசிக்யூட்டரை வந்து கூப்பிட்றார். யாரை? யூரி ஸ்கிரட்டாவை கூப்பிட்றார். அது மட்டும் இல்லாமல் பிரதமரையும் கூப்பிட்றார். நீங்கள் ப்ராசிக்யூட்டர் ஜென்ரலாக இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை, எவ்வளோ மோசமான விஷயத்தை பண்ணியிருக்கீங்க, நீங்களே ரிசைன் பண்ணிட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு செக்மேட் வைக்கிறாரு போரிஸ் எல்சின். வேறு வழி இல்லாமல் ரிசைன் பண்ணிட்டு கிளம்பி வராரு ப்ராசிக்யூட்டர் ஜெனரலாக இருந்த யூரி ஸ்கிரட்டாவ். இவர் ரிசைன் பண்ணிட்டு வந்த உடனே யூரி ஸ்கிரட்டாவுக்கு ஆதரவாக இருந்தவங்களாம் ஒன்று சேர்றாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இப்படிலாம் பண்ணலாமா, அவருக்காகலாம் பயப்படாதீங்க, நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுக்குறாங்க. நாட்டு மக்கள் மத்தியிலையும் அவருக்கு பயங்கரமான சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. அதை பார்த்த யூரி ஸ்கிரட்டாவ் என்னை மிரட்டி என்கிட்டேருந்து ரெசிக்னேஷன் வாங்கினாங்க, என் மேலே குற்றமே இல்லை, அதனால் வந்து அந்த ரெசிக்னேஷனை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் விட்டார். அது வரைக்கும் அந்த டேப் யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு சம்பவத்தால் தான் அவர் ரிசைன் பண்ணாருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அவரை மொத்தமாக ஆஃப் பண்ணி விடுறதுக்கு புட்டின் என்ன திரும்ப வேலையை பார்த்தாரு, ஒரு நேஷ்னல் டிவியை கூப்பிட்டு அந்த வீடியோவை அப்படியே கொடுத்து ரிலீஸ் பண்ண விட்டார். அந்த வீடியோ ரிலீஸ் ஆன உடனேயே யூரி ஸ்கிரட்டாவுடைய இமேஜும் காலி, அவரும் காலி. எல்சினுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆப்போனண்ட்டை ஆஃப் பண்ணி விட்டார் புட்டின். புட்டின் பண்ண இந்த வேலையை பார்த்து போரிஸ் எல்சினுக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. நீ தான் என் மனுஷன், நீ தான் என்னோட செல்ல புள்ள அப்படின்னு சொல்லி அவரை கொண்டாட ஆரம்பித்தார் போரிஸ் எல்சின். எந்த அளவுக்கு கொண்டாடினார்னா, புட்டின் தான் எனக்கு அப்புறமான வாரிசு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போனார். ஏன்னா எல்சினுடைய குடும்பத்தின் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு அப்படிங்கிறதால அவருடைய குடும்பத்திலேருந்து யாரையும் வாரிசாக அவரால் அனௌன்ஸ் பண்ண முடியல. அதனால் நம்பகமான ஒருத்தர் வேணும், நம்மளுடைய குடும்பத்துக்கும் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வேணும்னு புட்டின் தான் கரெக்டாக இருப்பாருன்னு அப்படின்னு இந்த முடிவு எடுக்கிறாரு போரிஸ் எல்சின். இதை முடிவெடுத்ததுக்கப்புறமா 1999வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் புட்டினை பிரைம் மினிஸ்டராக நியமிக்கிறாரு போரிஸ் எல்சின். திடீர்னு ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக நியமிக்கப்படுறாரு. யார் இவர்? இவர் யாருன்னே நமக்கு தெரியல. இவர் யார், எங்கேருந்து வந்தாருன்னு ரஷ்ய மக்கள் வந்து பயங்கரமாக குழப்பம் அடைகிறாங்க. ஆனால் அந்த குழப்பத்தை சீக்கிரமாக போக்குறாரு புட்டின். தன்னுடைய இமேஜை பயங்கரமாக டெவலப் பண்ணி ரஷ்ய மக்கள் மத்தியில் அதிகமாக பதியறதுக்கான வேலையை செய்கிறாரு. அடிக்கடி வந்து ரஷ்யா முழுக்க சுற்றுப்பயணம் போகக்கூடிய செய்திகள் வருது. மீடியா ஃபுல்லாக அவரை பற்றின பேச்சுகள் வருது. தனக்குன்னு 2-3 ரிப்போர்ட்டர்ஸை கையோடவே கூட்டிகிட்டு போய்ட்டு எங்கே போனாலும் அவரை பற்றின வீடியோஸை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கார். லிட்ரலாக அதிகமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தார் Vladimir Putin. இப்படி இவருடைய இமேஜுங்கிறத பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்கிறது ரஷ்ய அரசியலில் நடந்துச்சு. அதிபராக இருந்த போரிஸ் எல்சின் எனக்கு உடல் நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவியிலிருந்து சீக்கிரமாகவே வெளியேறினார். வெளியேறி தற்காலிக அதிபராக விளாடிமிர் புட்டினை நியமித்தார். தற்காலிக அதிபராக நியமிக்கப்பட்ட கொஞ்ச காலத்திலேயே அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது ரஷ்யாவில் நடக்கணும். ஆனால் புதுமுகமாக இருந்த யாருக்கும் பெருசாக பரிச்சயமே ஆகாத Vladimir Putin ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக தான் அந்த சமயத்தில் இருந்துச்சு. ஆனால் அந்த கேள்விக்குறியாக இருக்கிறத ஆச்சரியக்குறியாக மாற்றணும்னு முடிவு பண்ணார் புட்டின். அதுக்கு அவர் கையில் எடுத்த ஆயுதம் போர். போர் அப்படிங்கிறத பயன்படுத்தி மக்களை எப்படிலாம் மேனிப்புலேட் பண்ணலாம், எப்படி ஆட்சி கட்டிலில் வந்து அமரலாம், அதையே தொடர்ந்து அதிக வருஷத்துக்கு எப்படி ஆட்சி செய்யலாம், ஆப்போனண்ட்டாக இருக்கிறவங்களை எப்படி எப்படிலாம் காலி பண்ணலாம், என்ன மாதிரியான அட்டூழியங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் விளாடிமிர் புட்டினுடைய இதுக்கப்புறமான வாழ்க்கையில் ரொம்ப தெளிவாகவே நம்மளால் பார்க்க முடியும். எப்படி அவர் போரை பயன்படுத்தி ரஷ்ய மக்களை மேனிப்புலேட் பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வெயிட் பண்ணுங்கள். பாய்.